சம்பந்தியம்மா ஏதோ அர்ஜென்ட்டாக பேசணும் உடனே கிளம்பி வாங்கன்னு சொன்னீங்க நானும் என் மனைவி கிளம்பி வந்துட்டோம் ஒன்றுமும் பேசாமல் இருக்குங்களே என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க அம்மா சொல்ல மாட்டாங்க உங்கள் பொண்ணு வந்தவனே நீங்களே தெரிஞ்சுக்கோங்க மாப்பிள்ளை எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு என்ன விஷயம்னு சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் வாங்கப்பா வாங்கம்மா என்னப்பா சொல்லாம கொல்லாம வந்திருக்கீங்க சம்பந்தமா தான் அம்மாவே என்ன சொன்னாங்க ரொம்ப அர்ஜென்டா வாங்கன்னு சொன்னாங்க நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா கூடமும் தெரியன்னு சொன்னாங்க தான் வெயிட் பண்றேன் செல்வியே நீ அதனால தப்பு பண்ணிட்டியாம்மா நான் எந்த தப்பு பண்ணலம்மா கொஞ்சம் இருங்கப்பா என்ன கதிர் இது எனக்கு தெரியாம எங்க அம்மாவும் அப்பாவையும் வர வச்சிருக்கீங்க செல்வி உனக்கும் எனக்கும் இந்த செய்திய உங்க அப்பா அம்மாக்கும் தெரிவிக்கணும் தான் அவங்கள வர சொன்னேன் நம்ம கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது ஆனா நமக்கு குழந்த இல்லை கொஞ்சம் இருங்க வர அப்பா அம்மா தயவு செய்து நீங்க வீட்டுக்கு போயிடுங்க இந்த விஷயத்தை நான் பாத்துக்கறேன் இல்லம்மா ஏதோ பிரச்சனை தெரியுது பிரச்சனைக்கு தீர்வு தெரியாம நாங்க போக மாட்டோம் மாப்பிள்ள கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லிட்டு வாமா ஆமாம்மா உங்களை கும்பிட்டு கேட்கிறேன் ரெண்டு பேரும் தயவு செய்து போயிடுங்க சொல்லுடா பொண்டாட்டி ஒரு புள்ள பெத்துக்க தகுதி இல்லாதவண்ணு அவ ஒரு மலடி அவங்க அப்பா அம்மாட்ட உரைக்கிற மாதிரி சொல்லுடா சம்பந்தம்மா வரவு கூட்டிட்டு அழிலாம் வார்த்தை கூட்டிட்டு அழ முடியாது முடியாத பொம்பளைய மலடின்னு சொல்லாத வேற என்ன சொல்லுவாங்க நீ ஏதா சொல்லலாம் கதிர் இங்க இருக்கிறவங்க எல்லாரும் வெளியே போ சொல்லுங்க உங்ககிட்ட நான் தனியா பேசணும் உள்ள வாங்க நாலு வருஷமா தனியா தானே பேசிட்டு இருக்க இப்ப என்ன புதுசா பேச போற மாமா என் மேல எந்த தப்பும் இல்ல உங்க பொண்ணுக்கு குழந்தை பெற்றுக்கிற பாக்கியம் இல்லை அதை உங்க பொண்ணே ஒத்துக்கிட்டான் குழந்தை பெற்றுக்கிற பாக்கியம் இல்லைன்னா என்ன நம்ம ஒரு அநாத ஆசிரமத்துக்கு போயிட்டு குழந்தைய தத்தெடுத்து வளர்க்கலாம்னு சொன்னான் ஆனால் அதில் எனக்கு உடன்பாடு இல்லை நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் வேற கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் எனக்கு டைவர்ஸ் கொடு டைவர்ஸ் கொடுன்னு எந்த பதிலும் சொல்லாமல் இருக்கா என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி ஒரு வருஷத்துல ஒரு பிள்ளைய பெத்து கொடுக்கல அந்த மாதிரி என் பையன் பெத்தத நான் கொஞ்சம் ஒன்னும் ஆசைப்பட மாட்டேன் உங்க பொண்ணு ஏதோ காபகத்துல இருந்து ஒரு குழந்தைய எடுத்துட்டு வந்து வளர்க்க போகுதான் அந்த குழந்தைய நான் என் பேர பிள்ளைன்னு கொஞ்சணுமா கருமா இதை கேட்கவே அறுவறுப்பா இல்லை என் தலை எழுத்து செல்வி குழந்தையை பெற்றுக்கிறவ தான் ஒரு முழுமையான பொண்ணு அந்த தகுதி தான் உனக்கு இல்லையே நீயா விலகி போயிடக்கூடாது இப்படி அடம் பிடிக்கிற படிச்சப்படுதான நீ அறிவில் உனக்கு இதோ என் பொண்ணு பெற்றது தாழ்ந்து போகுது அத மாதிரி என் புள்ள பெற்றது தாழ்ந்து போகணும்னு ஆசைப்பட மாட்டேன் செல்வி பெத்தவங்க நாங்க எங்களுக்கு தெரியாத விஷயத்த மத்தவங்க சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு மாப்பிள்ளை லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிருந்தேன் உனக்கு உன் குறை நர்ஸு தானே நீ உனக்கு தெரியாதா என்கிட்ட சொல்லுமா சொல்றேன்பா எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்றேன் ஓய் என்ன ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு அமைதியா இருக்க கதிர் நம்ம எத்தனை வருஷமா அலோ பண்றோம் நாலு வருஷம் ஏன் கேக்குற உங்க வீட்டுலயே ஒத்துக்கிட்டாங்க எங்க வீட்டுலயும் ஒத்துக்கிட்டாங்க அப்புறம் என்ன திடீர்னு தனியா பேசணும்லாம் எல்லாம் கதிர் நான் சொல்ல போற செய்தியை கேட்டு உன் பேமில கலந்து பேசி எனக்கு ஒரு முடிவு சொல்லணும் என்னடி ஜாலியா பேசலாம்னு வந்தா சும்மா தேவை இல்லாம பேசிக்கிட்டு என்ன பிரச்சனை உனக்கு கதிர் நான் சொல்றபடி நீங்க உங்க வீட்டுல சொன்னாதான் நம்ம கல்யாணம் நல்லபடியா நடக்கும் என்ன கதிர் நான் ஒரு நர்ஸ் என்னோட குறைய உங்ககிட்ட சொல்லிதான் ஆகணும் இத உன் குடும்பத்துல சொல்லிதான் ஆகணும் அப்பதான் நம்ம கல்யாணம் கடைசி வரைக்கும் ஒரு நிம்மதியான வாழ்க்கையோட இருக்கும் இந்த விஷயத்த தோணுதுல நம்ம காதலிக்க போதெல்லாம் நான் நல்லா தான் இருந்தேன் ஆனா இப்ப பத்து நாளைக்கு முன்னாடிதான் எனக்கு உடம்பு சரியாம போயிரு அப்பதான் நான் போய் டாக்டர் கன்சல்ட் பண்ணேன் அப்பதான் எனக்கு குழந்தை போற ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லிட்டாங்க இப்ப சொல்லுங்க கதிர் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா இல்லன்னா நட்பாவே இருந்துடலாமா செல்வி நீ கவலைப்படாத எங்க வீட்டுல இருக்கிறவங்களா நான் பாத்துக்கிறேன் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் எனக்கு நீதான் முக்கியம் கதிர் அவசரப்பட வேணாம் இது வாழ்க்கை யோசிக்கணும் உங்களுக்கு நான் நேர தரேன் உங்க வீட்டில் பேசி ஒரு வார கழிச்சு என்ன முடிவுன்னு சொல்லுங்க என்னால் உங்க வாழ்க்கை வீணாக வேணும் நீங்க வேணான்னு சொன்னா கூட நான் கவலைப்பட மாட்டேன் நீங்கள் நல்லா இருந்தால் போதும் அம்மா என்னம்மா இது இருங்கப்பா நான் முழு கதையை சொல்லி முடிச்சிடுறேன் கதிர் என்ன ஒரு வாரம் சென்று அதே இடத்துக்கு வர சொன்னாங்க என்ன கதிர் உங்க வீட்டுல என் குறைய சொன்னீங்களா சொன்ன அம்மா அக்காவும் கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க அதன் பிறகு கல்யாணத்துக்கு முன்னாடி உண்மையை சொல்லிட்டாலே அப்படின்னு சொல்லி அவளை ஆகணும்னு சொன்னாங்க எங்கள் அம்மா செல்வி தண்டா என் மருமவ எங்கள் அக்கா உன்னை தவிர வேறு எந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணாதான்னு சொல்லிட்டான் இப்போ நான் சொல்கிறேன் நீ தான் என் மனைவி இது ஓன் மேலே சத்தியம் கதிர் நம்மளுக்கு குழந்தெல்லாம் இல்லைன்னு வருத்தப்படாதீங்க ஏதோ ஒரு அனாத ஆசிரமத்தில் இருந்து ரெண்டு குழந்தை தத்தெடுத்து நம்ம குழந்தையா வளர்த்துக்கலாம் இதில் உங்களுக்கு வருத்தம்லாம் இல்லைல்ல சத்தியமா வருத்தம் இல்லைம்மா எனக்கு நீ தான் வேணும் நம்ம காதல் சக்சஸ் ஆகணும் நீ சொன்ன மாதிரியே ரெண்டு குழந்தைய தத்தெடுத்து நம்ம குழந்தைங்களாம் வளர்க்கலாம் சரியா இல்ல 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 அவன் என்கிட்ட இந்த செய்தியை சொல்லவே இல்லை விஷயத்தை பத்தி சொல்லவே இல்லை இதுல நான் யாரை யாரதான் நம்பருது இருக்காரே இவரே கேளுங்க நான் காதலிச்சேன் கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லா உண்மையும் இவர்கிட்ட சொல்லிட்டேன் உங்க பையன் போய் சொன்னதுக்கு என்னால் எதுவும் பண்ண முடியாது உங்க பையனை போய் கேளுங்க அதே மாதிரி என்கிட்ட வந்து வருத்தப்படாதீங்க ஹலோ அந்த மாதிரி நீங்க என்கிட்ட கிட்ட விவகாரத்தையும் கேட்காதீங்க வக்கீல அம்மா ஏஞ்சி நீங்க வெளியே போயிடுங்க நீங்க உட்காருங்கம்மா ஏய் நீ சொல்றதுல உண்மையாவே இருக்கட்டும் ஆனா அதுக்கெல்லாம் சாட்சி நீ சொல்றதுல பொயின்னு சொல்லிட்டு நான் கோர்ட்ல சொல்லுவேன் ஏ உன் பார்வலாம் என்ன ஒண்ணு செய்யாதிரி உனக்கு குழந்தை பிறக்காத்து எனக்கு தான் சாதகம் நீ எனக்கு டிவர்ஸ் கொடுத்துதான் ஆகணும் இல்லனா உட கண்டது சொல்லி கோர்ட்ல நான் அடிச்சிருவேன் ஐயோ மாப்பிள்ள என் பொண்ணு அப்பா வாக்கிய விநாயகர் என் காலில் விழுந்தா

கதிர் ஆத்தங்கரையில் நான் உன்கிட்ட வந்து பேசினதும் ஒரு வாரம் கழித்து நீ என் கிட்ட வந்து பேசினதும் பொய்யா மெய்யா இங்கே பாரு நீ சொல்றது உண்மையாக கூட இருக்கட்டும் ஆனால் அப்போ அந்த முடிவை நான் தப்பாக எடுத்துட்டேன் உன் மேலே இருக்கிற காதல் முகத்தில் தப்பான முடிவை எடுத்துட்டேன் அப்போ எனக்கு சரியா பட்டுது இப்போ எனக்கு சரியாக படலை எனக்கு பிள்ளைப்பத்துக்கு தகுதி இருக்குடி நான் எதுக்குடி அர்த்தமும் பிள்ளை எடுத்து வளர்க்கணும் அப்ப அப்போ ஒத்துக்கணும்லடா இப்ப ஏன் மாத்தி மாத்தி பேசுற ஏன் போய் சொல்ற ஏய் அப்ப ஒத்துக்கணி இப்ப ஒத்துக்க முடியாது எனக்கு கண்டிப்பா விவாகரத்து வேணும் நீ எது பேசுறதா இருந்தாலும் கோட்ல வந்து பேசு இல்லன்னு சொன்னா நீ புள்ள புள்ளப்பத்துக்கு தகுதி இல்லாதவன் கோட்ல எல்லாரும் முன்னாடி சொல்லி உன்னை அசிங்கப்படுத்த வேண்டி இங்க பாரியா உன் பொண்ண மலடின்னு சொன்னதுக்கு அப்படியே நீலி கண்ணி வச்சிய இப்போ ஊர் உலகமே உன்ன காரி முய போகுது அம்மா சொன்ன மாதிரியே இந்த விஷயம் நடக்க கூடாதுன்னா விவாகரத்து பேப்பர்ல உன் பொண்ண கையெழுத்து போட்டு போ சொல்லு இந்த விஷயம் இந்த நாலு செவத்துக்குள்ளாரே முடியும் கதர் கடைசியா கேக்குற காதல் கல்யாணம் அன்பு பாசம் நேசம் மனசாட்சி இதெல்லாம் வச்சுதானே கல்யாணம் பண்ண மனசாட்சியோட சொல்லு

நான் படிச்சிருக்கேன் பா எனக்கு என்ன பாத்துக்க தெரியும் நீங்க கவலைப்படாதீங்க அழுவாதீங்கம்மா எங்க மேம் கையெழுத்து போடணும் இந்த இடத்துல ஒண்ணுமா அவ்வளவுதான் கதிர் இப்போ உனக்கு சந்தோஷமா கதிர் நீ கட்டின தாலையில கூட உன் தங்க இருக்கு நீ ஏன் வச்சுக்கோ இப்ப உங்களுக்கு போதுமா திருப்தியா கோட்ல நான் மலடின்னு ஒத்துக்கிறேன் கொஞ்சம் இருங்க ஏன் உள்ள போறாமா மூட்டை முடிச்சு கட்ட தேவையில்ல கட்டினு கிளம்பி போகட்டும் எதா தூக்கி போயிட போறாமா அட போம்மா கையெத்தியே போட்டா சனியம் போகட்டும் எது எதுலாம் பிடிக்குதோ எல்லாத்தையும் எடுத்துன்னு போகட்டும் எங்க உள்ள போறா என்ன விஷயம் தெரியலம்மா புரியலையா எனக்கு ஹலோ இங்க பாருங்க உங்க எல்லாருக்கும் தெரியாத ஒரு அதற்கான ஆதாரம் என் கையில இருக்கு நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி உனக்கு ஒரு விபத்து உனக்கு ஆபரேஷன் பண்ண வேண்டியதா இருந்தது ஞாபகம் இருக்கா உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா ஆமா அதுக்கு என்ன இப்போ உனக்கு ஆப்ரேஷன் பண்ணும்போது அந்த இடத்துல நர்ஸா தான் இருந்தேன் எல்லாம் ஆபரேஷன் முடிச்சுட்டு கை கழுவ வெளியே வந்தாங்க என்னங்க டாக்டர் உங்கள் முகம் ரொம்ப சோகமாவே இருக்கு இப்போ நாம ஆப்ரேஷன் பண்ணலம்மா அந்த பேஷண்ட்டுக்கு ஆணுறுப்பு அடிப்பட்டு நரம்புல பாதிக்கப்பட போச்சு ஆப்ரேஷன் பண்ணி ஏதாவது சரி பண்ணி அவனை ஒரு ஆம்பளை ஆக்கிலன்னு பார்த்தா முடியாமல் போச்சு பேஷண்ட்டு உயிருக்கெல்லாம் ஒன்றும் ஆபத்து இல்லைம்மா ஆனால் கல்யாணம் பண்ணலாம் தாமிர தோறோலையும் ஈடுபடலாம் அவனுக்கு மட்டும் மட்டும்தான் பிறக்காது நம்ம மருத்துவ துறையில இது எல்லாமே தானே டாக்டர் என்ன பண்றது எல்லாமே கடவுள் வயசு வழிதான் கல்யாணம் பண்ணாக்கா குழந்தைன்றையோ இல்ல அவங்க பேரண்ட் நான் எப்படி போய் சொல்லுவேன் அத நினைக்கும் தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இருக்கிறத சொல்லிதானே ஆகணும் டாக்டர் இப்படி தயங்கினா முடியுமா உண்மைதாமா டாக்டர் இப்போ நீங்க ஒரு ஆபரேஷன் பண்ணீங்கல்ல அவர் என் காதலன் டாக்டர் இந்த செய்தி அவங்க ஃபேமிலி கிட்ட தெரிஞ்சா உடஞ்சி போயிடுவாங்க டாக்டர் அவர்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் தாங்கவே மாட்டாரு டாக்டர் எந்த கஷ்டமா இருந்தாலும் என்னோட போயிட்டோம் உங்களை கும்பிட்டு கேட்டுக்கிறேன் டாக்டர் இது என்னோட போயிட்டோம் ப்ளீஸ் டாக்டர் இல்லைம்மா அது பெரிய தவறுமா ஒரு பேஷண்ட்டுக்கு ஏதாவது ஒரு விபத்து நடந்து போச்சுன்னா அது சம்பந்தப்பட்ட பேரண்ட் கிட்ட கண்டிப்பா சொல்லி ஆகும் அதுதான் டாக்டரோட தர்மம் இல்லையா டாக்டர் ஆமா டாக்டர் இந்த பொண்ணுடைய உணர்வுக்கும் கொஞ்சம் மதிப்பு கொடுப்போமே ப்ளீஸ் டாக்டர் டாக்டர் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவருக்கு இருக்கிற கோரிய அவருக்கே தெரியாம வாழ்ந்துருவேன் டாக்டர் குழந்தை இல்லாம எப்படிம்மா வாழ்வேன் ஏதோ ஒரு ஆசிரமத்துல இருந்து குழந்தை தத்து எத்துப்பேன் டாக்டர் டாக்டர் சொன்னதால அந்த ரிப்போர்ட் உங்க ரொம்ப நன்றி டாக்டர் உன்னுடைய தூய்மையான காதலை நினைச்சு நான் உண்மையிலேயே பெருமைப்படுறேன் அதுக்கான சர்டிஃபிகேட் தான் இது உனக்கும் வீட்டு ஆளுங்களுக்கும் இதெல்லாம் தெரியக்கூடாதுன்னா இத்தனை நாள் நான் போராடனே ஆனால் உங்களோட கீழ்த்தனம் புத்தியை காட்டிட்டீங்கள ஏம்மா ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்காமல் இருந்தால் உடனே மலடின்னு சொல்லி அவள் மனசை நோவடிச்சிருவீங்கள ஏம்மா நீயும் ஒரு வீட்டுக்கு வாழப்போன பொண்ணு தானே ஒரு குழந்தை பெற்றுக்காததுக்கு டைவர்ஸாக கேட்பாங்க அசிங்கமா இல்ல தப்புமா ரொம்ப தப்பு குழந்தைய பெத்துக்க முடிஞ்சாலும் தத்தெடுத்து வளர்க்கறது எவ்வளவு பெரிய புண்ணியம் தெரியுமா அந்த அளவுக்குலாம் உங்களுக்கு மனசு இல்லையா நீங்களா ஒரு பொண்ணுங்க தானா உங்களா பாக்குறதுக்கு எனக்கு அருவருப்பா இருக்கு ஹலோ சார் உங்க வாழ்க்கைக்குள்ள இனி நான் வர மாட்டேன் நீங்க வேற கல்யாணம் பண்ணாலும் உங்க கிட்ட இருக்கிற குறைய அந்த பொண்ணு கிட்ட சொல்லிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணுங்க இனி எந்த பொண்ணு வாழ்க்கையும் என் வாழ்க்கைய ஆக்கின மாதிரி ஆக்கிடாத செல்வி என்ன கைய பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு அதே வாங்கிட்டீங்க உங்க எப்படி என்ன சொல்வீங்க அப்பா அம்மா வாங்க போலாம் இங்க இருக்கிற பொருள் கூட எனக்கு தேவையில்லை அப்பா இப்ப எது கழுவுறீங்க உங்களுக்கு ஆம்பளை புள்ள மாதிரி நான் வாங்க வாங்கப்பா போலாம்